நாரணர் வைகுண்டமாகி நாட்டினில் வந்த அன்றே காரணம் எல்லாமாச்சு, கலியுகம் அழிந்து போச்சு. பூரண வேத நூலும் புராணமும் ஆகமங்கள் சாரமும் கெட்டு போச்சு, சதா சிவம் வைகுண்டமாச்சு. ஐயாவுடைய வார்த்தைக்கு பிறகு இன்னொரு ஒரு வார்த்தை அது நில்லாது. சுவாமிதோப்பு தெய்வ திருத்தலம் இந்த உலகத்தின் நெற்றிச் சுழி முனை. காரணம், கலியளித்து தர்மயுகத்தை நிலைநாட்ட வந்திருக்கின்ற நம்மப்பன் பரம்பொருள் ஏகாபரம் ஐயா வைகுண்ட பரம்பொருள் தவமிருந்த திருப்பூமி சுவாமிதோப்பு. அரிகோபால சீடன் அவர்கள் தெய்வத் திருப்பதியாம் சுவாமிதோப்பிலே ஐயா வைகுண்ட பரம்பொருள் தன்னுடைய வருகை நிமித்தம் அங்கே தவம் இருக்கிற பொழுதும் மக்களை சந்தித்து அவர்களுக்கு அற்புதங்களெல்லாம் வாரி வழங்குகிற போதும் அரிகோபாலனும் அங்கே இருக்கிறார். அரிகோபாலனுடைய சிந்தையிலே அவர் தட்சிணாபூமி சுவாமிதோப்பு திருநிலையில் ஐயா சொல்லுகிறாரே, சுருதியுடைய நித்திரையில் சுபக்கியான லக்கணமதில் நாதன் என்னருகில் நலமாக வந்திருந்து. அப்படி ஒரு கழித்து படுத்திருக்கிற நேரத்திலே பரம்பொருள் அவரை தட்டி எழுப்பி, என்ன ஹரிகோபாலா பார்க்கிறான், சங்கு சக்கரத்தோடு இறைவன், சங்கு சக்கரத்தோடு இறைவன் இருப்பதை பார்த்தவுடனே விழுகிறான், மண்டியிடுகிறான், அழுகிறான், போற்றி பாடுகிறான். இறைவா உன்னையா நான் கண்டேன். அப்பொழுது பரம்பொருள், ஆம், நான் வைகுண்டமாக வந்த காரண காரியங்களை நீ இந்த மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக உன்னை நான் பயன்படுத்தியிருக்கிறேன், இந்த பூமியில் உன்னை படைத்திருக்கிறேன். சொல்லுங்க. ஆண்டான ஆண்டு ஆயிரத்தி பதினாறு, கண்டானை கண்டேன் கார்த்திகை மாதம் தேதி இருபத்தி ஏழு. எல்லாம் அற்புதமாக நாள் நட்சத்திரங்களை குறிப்பிட்டு பகவான் இந்த வாக்கினை இந்த உலகத்துக்கு எடுத்து வைத்திருக்கிறார். அதை உறுதியாக சொல்வது சுவாமிதோப்பிலிருந்து வெளியிடப்பட்ட அகிலத்திரட்ட அம்மானை. அகிலத்திரட்டல், அகிலத்திரட்ட அம்மானை. அம்மானை என்பது கிராமிய நிலையிலே பாடப்படுகிற ஒரு ராகத்தினுடைய ஒப்பிட்டு சொல்.
அப்போது நாரணரும் அப்படி வந்தால் அடுத்த வரி இப்போது இங்கிருந்து அந்த எதுகை மோனை சரியாக சந்தம் வைத்து கண்ணி வைத்து சங்கிலி பிணைப்பாக பாடப்படுகிற ஒரு பாடல், அதற்கு பெயர் அம்மானை. அது எளிமையான தமிழ் இல்லை, நாட்டுப்புற தமிழ் இல்லை. அன்று வழக்கு சொல் நம்முடைய திருவிதாங்கூருக்கு ஆட்பட்டு கிடந்த கன்னியாகுமரியிலே மலையாளம் கலந்து பேசுவதுதான் இயற்கை. அப்படிப்பட்ட தமிழில் நாராயண பரம்பொருள் அரிகோபாலன் உள்ளிருந்து சொல்ல காப்பில் ஒரு சீர் கனிவாய் எடுத்து வந்து ஏர் என்ற வார்த்தை, ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தபசு பண்ணி, இந்த இரண்டு வரிகளுக்கு பிறகு அகிலத்திரட்டுக்கு உள்ளே சென்று அவர் எப்படி வந்தார், அவர் எப்படி போனார் என்று நாம் குமைந்து கொண்டு கிடப்பது ஒரு அறிந்து கொள்ளாத அறிவிலிகளின் செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏடு ஒன்றுதான், அது சுவாமி தோப்பு ஏடுதான். அதை எழுதியவனும் ஒருவன்தான், அது நாராயணர் அருளால் அரிகோபாலன் எழுதியது. அரிகோபாலன் யார்? பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனாக வந்த சகாதேவன் சீடரின் மறுபிறவாக. அந்த மறுபிறவியாக வந்தவன் இந்த யுகத்திலே பகவான் அவதார யுகனை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது நாராயண பரம்பொருள் அதை ஓத அவன் எழுதுகிறான். ஏறென்றால் பூமி, ஏறென்றால் அழகு, ஏறென்றால் ஒழுங்கு. அந்த அழகு பூமி என்ற தத்துவத்தை வைத்துக்கொண்டு பார்த்தால் ஏரணியும் பூமாதேவி. பூமாதேவி யார்? மகாலட்சுமி. அன்னை மகாலட்சுமியை தன்னோடு அணிந்து கொண்டவன் யார்? நாராயணன். அந்த மாயவன் ஏரணியும் மாயோன் அங்கேயே சொல்லப்பட்டு விட்டது. இது நாராயணனுடைய அவதார நிகழ்வு. அவதரிப்பவன் ஒருவன் தான், அவதாரம் செய்பவன் ஒருவன் தான். அது யுகா யுகங்கள் தோறும் தான் நடக்கும். அப்படி பார்த்தால் கலியளிக்க அவதரித்த இறைவன் இந்த உலகத்தில் ஒரே ஒருவன் என்றால் அது எங்க ஐயா தோப்பையா நாராயண வைகுண்டம் மட்டுமே. அவர்தான் அவதாரம் செய்தார். கந்தனாக அவதரித்தார், சூரர்களை வதம் செய்தார். நரசிம்மமாக தூணுக்குள்ளே கல்லை பிளந்த கணபதி நாராயணம் செப்பை திறந்து திருமுடி சூடி வர்ற கல்லை பிளந்து கணபதி, பெரிய பதி, இந்த உலகத்தின் பெரிய பதி. அது கணபதி அல்ல, கணபதி. கணம் நீதியரசர் அவர்களே, கணம் என்றால் பெரியோன், கணபதி என்றால் பெரிய பதி. அந்த பெரிய பதிக்கு சொந்தக்காரன் கல்லை பிளந்த கணபதி நாராயணன். கலி என்ற கல்லுக்குள் இறுகி கிடக்கிற மனிதர்களே, கல் என்ற கலியாக நெஞ்சத்தை துவைக்க வைத்து இரக்கமில்லாத நிலையில் கிடக்க கலியர்களே, அந்த கல்லை பிளந்து உன்னுடைய இரக்கமான அசுர நிலையை, கலி நிலையை பிளந்து உன் உள்ளத்திலே இறைவன் உறைந்து அமர்ந்து நீதான் இறைவன் என்பதை உணர்த்தி தர்ம யுகத்தில் ஆட்சி ஆள வருகிற இறைவன் கணபதி, கல்லை பிளந்த கணபதி நாராயணன். எத்தனை அர்த்தங்கள் இருக்கலாம், எத்தனை அற்புதங்களை சொல்லலாம். வைகுண்டனுடைய பிள்ளை என்கின்ற பொழுது ஒரு மனதுக்குள்ளே ஒரு ஆங்காரம் வருகிறது, ஒரு எழுச்சி. ஆ, நம்ம ஐயா, அப் அதுதான் உண்மையான ஐயா வழி, அதுதான் உண்மையான ஐயா. அப்படிப்பட்ட இறைவன் இந்த உலகத்துக்கு ஒரு வேதத்தை அனுப்ப வேண்டும் என்று நினைத்து அதன் கருவியாக அரிகோபாலனை உபயோகப்படுத்தி இந்த உலகத்திற்கு தந்த ஒரு வேதம் அகிலத்திரட்டம்மானை. அந்த அகிலத்திரட்டம்மானை நம் கைகளிலே இருக்கிறது. வச்சுகந்து பார்த்தால் வழி தெரியும் இவ்வேட்டில். வச்சு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் முன் உதாரணங்களை உகந்து பாருங்கள், உண்மை வெளிப்படும். அதை விட்டுவிட்டு அந்த அகிலத்திரட்டுக்கு இது அவர் எழுதியிருப்பார், இவர் வேலாண்டி வாத்தியார் அகிலத்திரட்டை எழுதினார் என்று சொல்வது அறிவீனம். அது அறிவீனம். அவர் திருத்தினார் என்று சொல்வது அதைவிட அறிவீனம். அகிலத்திரட்டு அம்மானை என்பது பல வருடங்கள் ஐயா ஏடாக கொடுத்து, ஹரிகோபாலன் மூலமாக ஏடாக கொடுத்து பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் அது புத்தக வடிவமாக்கப்பட்டது. அந்த புத்தக வடிவமாக்கப்பட்டதுதான் நம் கைகளிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு எங்கே ஒரு ஏடு இருக்கிறது, இங்கே ஒரு ஏடு இருக்கிறது என்றால் அந்த ஏடுகள் மூலமாக எழுதியவர் காலம் சென்ற ஐயா ராசையா நாடார் அவர்கள்தான். ஐயாவுக்கு தன்னையே அர்ப்பணித்து பணியும் செய்து அத்தனை ஏடு வாசிப்புக்காரர்களுக்கும் குருவாக இருந்து அவர்களை ஏடு படிக்கிற நிலையை உருவாக்கி அந்த மெட்டுக்களை கொடுத்து சிறப்பு செய்தவர் ஐயா ராசையா நாடார். அவர் கைப்பட எழுதிய ஏடுகள் தான் இன்று பல பதிகளிலே இருக்கிறது.
அதன் பிறகு சிவதவசி எழுதுகிறார். நம்முடைய நரியன் விலையிலிருந்து சுதர்சன் எழுதுகிறார். இப்படி பல பேர்கள் இப்பொழுது அந்த பனை ஓலையிலே ஏடு எழுதுகிற வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த ஏடு உண்மை அந்த ஏடு உண்மை என்று சொல்லுவது நாம் ஐயாவளிக்கு செய்கிற அகிலத்திரட்டம்மானிக்கு செய்கிற துரோகமாகத்தான் நான் சொல்லுவேன். காரணம், அகிலத்திரட்டு அம்மானை சந்த முறைப்படி இருக்கிறது. அங்கே வசனம் என்று வந்தால் அது துருவாசகம் மட்டும்தான் வசனமாக இருக்கும். அம்மானை என்றால் என்ன? முதல்ல அதை புரிங்க. நீங்க உங்க இஷ்டத்துக்கு அகிலத்திரட்டு அகிலத்திரட்டு வச்சுட்டு போவீங்க. அகிலத்திரட்டு அம்மானை, அம்மானை என்றால் என்ன? சிவமே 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 சிவமணியே, தவமே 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 தவ பொருளே. அந்த சந்தம் அது எங்கேயும் பங்கப்படாமல் வந்து கொண்டிருக்கிற ஒரு கண்ணி, அந்த நிலைதான் இது. தெம்மாங்கிலே வரும், கிராமிய பாடல்களிலே வரும், நாட்டுப்புற இசைகளிலே வரும். அந்த இசையை தெரிந்தவர்களுக்குத்தான் இதனுடைய உண்மை புரியும். அப்படி பார்த்தால் அகிலத்திரட்டம்மானை எங்கேயும் வசன நடை இல்லை, அது திருவாசகம் மட்டும்தான். அதுவும் கூட மலையாளம் கலந்த தமிழிலே தான் இருக்கும். ஒரு ஏட்டை நாம் கண்டபடி தூஷணிக்கிற ஒரு நிலை வந்தால் ஐயா சொல்லுகிறார், எந்த மொழியும் என் எழுத்தும் ஏடாய் சேர்த்தி உலகில் சிந்தை தெரிந்த அன்பருக்கு திறமாய் எழுதி வைத்தேன். ஆமா, கொட்டிருக்கிறார். ஆனால் இந்த மொழியை தூஷணித்தவர், அதை நான் சொல்லக்கூடாது. காரணம், ஐயா சொல்லலாம், அவர் பெரியவர், நாம் அதை சொல்ல முடியாது. ஆனாலும் சொல்லுகிறார், அன்ன முதலற்று ஆக்கினைக்குள்ளாவீர் என்று. அந்த தண்டனைக்கு நாம் ஏன் ஆளாக வேண்டும்? இருக்கிற ஏட்டை ஒன்றை வைத்துக்கொண்டு எல்லோரும் அதை சின்னதாக்குங்க பெருசாக்குங்க, தப்பு இல்லை. வரிகளை மாற்றாமல் அதை சிறப்பாக கொடுக்கலாமே, எவ்வளவு அழகாக கொடுக்கலாம். இதை அவர் திணித்து விட்டார், இவர் திணித்து விட்டார். இது ஏங்க, ஏட்டில் யாராவது கை வச்சு அவன் திருத்தன்னா அதுக்கு தண்டனை அவர் கொடுப்பாருங்க. அவர் கொடுக்கிற தண்டனையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இந்த மனிதனுக்கு வேண்டும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை மக்களே. அதனால் இதுதான் நல்ல ஏடு, இதுதான் கள்ள ஏடுன்னு சொல்ல. அகிலத்திரட்டு நாங்கள் சின்ன வயசுலேருந்தே படிக்கிறோம். அதுக்கு ஒருவர் சொல்கிறார், பாட்டுக்காரர் அவதாரத்தை உண்மையாக சொல்லவில்லை, ஆனால் நாராயணதார் வைகுண்டம் என்று சொல்லுகிறார். அது எதை சாட்சியாக வைத்து? அகிலத்திரட்டிலே தான் இருக்குதே.
ஐயா, கடலுக்குள்ளே கொண்டு போயிட்டு திரும்ப ஒன்று கொண்டு வரணும்னா ஏன் அம்மா மகாலட்சுமி மகரமாக வளர்க்கணும்? ஏன் மகர சிலையாக இருக்கணும்? எதற்கு என் அப்பன் ஒளியாக அங்கே போய் முன்னே நிற்கணும்? சுடரே சுடரே துலங்குமதி சுடரே என்று அபயமிட்டு என் அன்னை மகாலட்சுமி ஏன் கவி பாட வேண்டும்? வருவேன் என்று சொன்ன வண்ணவரோ ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுக்க வருவேன் என்று சொன்னாரே, அவர்தான் வந்தாரோ என்று அன்னை மகாலட்சுமி கருத்தறிந்து பேசியவளை மாமோக சக்கரத்தை மாயவனார் தான் வீச. இவ்வுலகம் மயங்குதுடா, அண்டபயிர் அண்ட மயங்குது, அன்னை மகாலட்சுமி மயங்குகிறாள். அனைத்து மயக்க நிலை ஒருவனைத் தவிர அவன்தான் பரம்பொருள் நாராயணன். மீதி எல்லாம் மயக்க நிலை. எழுதுகிற ஹரிகோபாலன் எழுதி கொண்டிருக்கிறவன் மயங்குகிறான். அங்கே கடலுக்குள் என்ன நடந்தது என்பது யாருக்கும் தெரியாது. அதை முதலில் சொல்லுங்கள். இது தெய்வீகம். நீங்க சும்மா கதை மாதிரி சொல்லாதீங்க. போனாரு, உள்ளத்துக்கு வச்சாரு, கொண்டு வந்தாரு, பேசாண்ட. இல்ல நாராயணன் அவரை கொன்னுட்டாரு, அதெல்லாம் தேவையில்லை. அகில திரட்ட அறிவுபூர்வமாக கண்டுபிடிங்க, அதை கொஞ்சம் நல்லா வாங்க. உகரமுனி குற்று வந்த உற்ற சடலம் அது கடலுக்குள்ள போயிட்டு அம்மை மகாலட்சுமியோடு மாமோகர சக்கரத்தை வீசி என் அப்பன் அங்கே அமர்கின்ற பொழுது மகனை மிக நினைக்க, இந்த உலகத்திலே ஒன்று உருவாக வேண்டும் என்றுதான் தலைவன் நினைப்பான். தலைவி அதற்கு இடம் கொடுத்தாள். தலைவன் நினைக்க அவதார இகனை அங்கே நிகழ்கிறது. அப்படின்னா பிறந்தது வந்தது அப்படி என்றெல்லாம் வரமே முடியாது. அங்கே சொல்லவில்லையே மயக்கம். அதை நீ ஏன்டா யாட்டுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற, விட்டுரு, அது கடவுளுடைய பிறப்பு. அன்று கஞ்சனாவனன் கோட்டைக்குள்ளே வசுதேவன் மட்டும்தானே உணர்ந்தான், வசுதேவன் மட்டும்தானே கண்ணனை எடுத்தான், சுமந்தான், கொண்டு சென்றான். இது யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாதே. சொல்லுங்கள், யாருக்கும் தெரியாதே, தேவகிக்கும் தெரியாதே. அவள் பகவதியைத்தான் பெற்றேனோ என்ற எண்ணத்தில் தானே இருந்தாள். அப்ப இறை பிறப்புக்கு துவாபராயுகத்திலும் சூட்சமம், இந்த கலியுகத்திலும் சூட்சமம். இந்த சூட்சமத்தை விளங்காமல் அவன் கடவுள் என்று ஒரே அடியாக விழுந்து கதறுங்கள், கும்பிடுங்கள், வாழ்த்துங்கள், வணங்குங்கள். அதை விட்டு அவர் இத்தனாம் தேதி பிறந்தாரா, இப்படி பிறந்தாரா ஏண்டா அப்படி பார்த்தா என்னெல்லாம் சொல்லலாம், யோசிங்க. இயேசுநாதர் உயிர் தெழுந்தாரா என்று கேட்டால் அவர்கள் சும்மா இருப்பார்களா? சொல்லுங்க. அது அவங்க நம்பிக்கை. அவர் எத்தனாம் தேதி பிறந்தார் என்பது இன்றைக்கும் அந்த விவிலியத்தில் சொல்லப்படுகிறதா? அவர்கள் யாரேனும் அதை தூண்டிக் கொண்டிருக்கிறார்களா? அவர்களுக்கு தேவை அவர்கள் தெய்வீகம் வளர வேண்டும், அவர்கள் வழிபாடு வளர வேண்டும், அவர்கள் மதங்கள் உலகம் எல்லாம் பரவ வேண்டும். ஆனால் நீங்கள் வளர வேண்டியதை இன்னும் குத்தி குத்தி கொண்டு கொண்டு இது இந்த ஏடு சிறப்பு அந்த ஏடு சிறப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். சுவாமிதோப்பு அப்பன் சாதாரணமானவன் அல்ல.
எவரெவர் இருந்து மணியம் பண்ண வேண்டுமென்றாலும் எந்த முக்கால் அடிக்குள் தானே என்று பகவான் சொல்லியிருக்கிறார். அவருடைய முக்கால் அடிக்குள் இருந்து தான் நாம் பயணம் செய்ய வேண்டும் அனைத்தும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இறை அவதாரத்தை ஏன் இன்னும் சிந்தித்து சிந்தித்து மற்றவர்கள் மத்தியிலே கொச்சைப்படுத்துகிறீர்கள்? அதை பொது வலைத்தளங்களிலே போட்டு எதற்காக செய்கிறீர்கள்? சிவச்சந்திரன் சரியாக சொல்லு, சரியாகத்தான் சொல்லிக்கோ. உங்களுக்கு விளங்கலை, விளங்காதவங்களுக்கு எவ்வளவு சொல்லி விளங்காது. அதுக்கு ஆதாரம் என்ன? தேவையில்லை. தோப்பையா பள்ளியறையில் போய் விழுந்து கும்பிட்டாலே ஆதாரம் மண்டையில ஏறுமியா. அதுக்கு பிறகு என்னத்தை பார்க்க போறீங்க சொல்லுங்க? நீங்கள் பாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் இது எங்கள் ஊர் ஏட்டில் இருந்து, இது எங்கள் ஊர் ஏட்டில் இருந்துன்னு எழுதுங்க. நான் யாரையும் எந்த ஒரு நிலையும் சொல்லலை. நமக்கென்று ஒரு வழி, அது அருள்நூல். நமக்கென்று ஒரு ஏடு, அது அகிலத்திரட்டமானை. அருள்நூலை பாடியது வேலாண்டி புலவர் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னால், நான் பால்சீசருடைய அடியிலே வளர்ந்தவன். என்னை வளர்த்து ஆளாக்கிய எங்கள் ஐயா தவசிமுத்து ஐயா அவர்களுடைய பாரம்பரியத்திலே நான் புரண்டவன். இன்று ஐயாவழியிலே இருக்கிற பெரிய பெரியவர்களோடெல்லாம் நான் தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு நடந்தவன். ஐயா தினகரன் வழக்கறிஞர் அவர்கள் பயணித்த தோணியிலே அடியேன் ஒருவனாக கிடந்தவன். அவர் அகிலத்திரட்டுக்கு எந்த மாறும் சொன்னது கிடையாது. அவருடைய அர்த்தங்கள் மட்டும் அற்புதமாக வெளிவருமே, பாராயணம் மட்டும் சிறப்பாக இருக்குமே அன்றி அவரும் சுவாமிதோப்பு ஐயா தந்த ஏட்டினை தான் வைகுண்ட திருக்குடும்பத்தின் மூலமாக ஒரு புதிய புதுப்பிப்பாக போட்டு அதை எழுதினார். அது சில வரிகள், ஒவ்வொரு வரிகள் விழுகின்ற பொழுது இது பாஞ்சாலங்குறிச்சி ஏட்டில் எடுக்கப்பட்டது, இது பாலூர் ஏட்டில் எடுக்கப்பட்டது என்று ஒவ்வொரு வரிகள் அந்த சந்தம் மாறுகின்ற பொழுது இரட்டை வரிக்கு ஒரு வரியை வைத்திருந்தார்கள். ஆனால் மூலத்தை ஒருபோதும் அவர்கள் மாற்றவில்லை. மூலம் இதுதான், சுவாமிதோப்பு ஐயாவுடைய திருஏடு தான் மூலமாக வைத்திருந்தார்களே அன்றி வேறு எந்த மாறுபாடும் செய்யவில்லை. ஆனால் நாம் மாறுபாடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது அவரவர்கள் விருப்பத்துக்கு நீங்கள் செய்யுங்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஐயாவுடைய வழிபாட்டை இது தவறு என்று சொல்லுகிற நிலை வருகின்ற பொழுது பிற மதத்தவர்கள் எள்ளி நகையாடுகிறார்கள். இது இவர் மனுஷன்தானா, இவர் கடவுள் இல்லையா, அப்போ இவனை இப்படி போட்டு விளையாடிட்டு இருக்கிறானே என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். என் அன்பான மக்களே, என் ஐயாவுடைய அன்பு செல்வங்களே, உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் வச்சு உகந்து பாருங்கள், இந்த ஏட்டில் வழி தெரியும். வைகுண்டம் என்றால் என்ன? அதுக்கே எவ்வளவு பெரிய வை என்றால் ஞானம், குண்டம் என்றால் அக்னி. இறைவன் யார்? ஞான ஒளியானவன். இதுதானே. அதன் பிறகு எதை வைத்துக் கொண்டு நாம் பேசுகிறோம்? ஞான ஒளியான இறைவனை எங்கே கொண்டு திணிக்கப் போகிறோம்? அவனே ஒளி வடிவமாக இருக்கிறான்.
அதற்காகத்தான் வைகுண்டம் என்று பெயரை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஞான ஒளியான பரபிரம்மத்தை, ஏக பரபிரம்மத்தை, இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் உருவாக்கி நிலைநாட்டி இனி தருமயுகத்தை ஆளப்போகிற அந்த கடவுளை அவர் அப்படி வந்தாரா இப்படி வந்தாரா, அதற்கு ஏடு ஏது அது ஏது என்று நாம் எழுதி வைத்திருக்கிறதெல்லாம் ஏடு என்று சொன்னது. அவர் எழுதியவன் ஏட்ட கருத்தான், பாடவன் பாட்டை கருத்தான கணக்கில் எல்லாத்தையும் கொண்டு போகக்கூடாது. ஏடு சுவாமி தோப்பு ஏடுதான். அந்த ஏட்டிலே சில வரிகள் காணாமல் போயிருக்கிறது. அது அச்சிட்ட காலத்திலே ஏற்பட்ட நிலையாக இருக்கலாம். காரணம், ஓலை ஏடு, சில வரிகள் தெரியாமல் இருந்திருக்கலாம். அதற்கான நிலையை வழக்கறிஞர் தினகரன் ஐயா அவர்கள் பாஞ்சாலங்குறிச்சி ஏடு இப்படி பல ஏடுகளை பார்த்து இதுதான் சரியாக இருக்கும் என்ற ஒரு நிலையிலே ஒரு ஏடு உருவாக்கினார்கள். ஆனால் மூலத்தை எந்த வகையிலும் அவர்கள் மாற்றிவிடவில்லை. அது இன்று நம்ம கையில் இருக்கிற அகிலத்திரட்டம்மானை புத்தகம் அழகான வடிவிலே வந்திருக்கிறது. ஆனால் எந்த வகையிலும் மூலம் மாறவே இல்லை. நீங்கள் வைகுண்டசாமி மனிதனா கடவுளா என்று சொன்னால் அதற்கும் அந்த ஏட்டிலேயே பதில் இருக்கிறது. அதை வைத்து பாருங்கள். அதுக்கு தான் சொன்னேன், மாமோக சக்கரத்தை மாயவனார் தான் வீச, அம்மை மகாலட்சுமி மயங்க அந்த மாமோக மகர சிலைக்குள்ளே பகவான் சென்றார் என்றெல்லாம் ஏடு இருக்கிறதே. அதை எவ்வளவு அழகாக பார்க்கக்கூடிய இடம். அப்படியே யோசிங்க, உங்கள் கண் முன்னால் எவ்வளவு சிறப்பு தெரியும். அங்கே தானே நாரணர் வைகுண்டமாகிய அவரேதான் அவரேதான் இந்த காட்சிகளை எல்லாம் எதற்கு செய்கிறார்? இல்லை வந்தது தான் திரும்பி வந்துச்சுட்டு கதை விட்டுறான்டா. அதனால தான் இத்தனை பாடுகளை சொல்லி நாரணர் வைகுண்டமாகி நாட்டினில் வந்த அன்றே. அதற்கு எத்தனை அடையாளங்களை, இது அவதாரம், இது அவதாரம். அப்ப மற்ற கோயில்கள் எல்லாம் அது அந்தங்க நிறைப்பட்ட ஒரு சின்ன சின்ன நிகழ்வு, ஒரு நிகழ்வு. ஒப்பந்தல்னா என்ன? செட்டியார கொல்ல வந்தது ஒரு நிகழ்வு. யோசிச்சு பாருங்க. மண்டை கட்டமை என்ன? பூமியில உதித்தல் ஒரு நிகழ்வு. அப்ப அங்கங்க தெய்வங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அந்த மலையரசன் களவு செய்த என்பதற்கு அவனை அடித்து துவைக்க ஒரு நிகழ்வு. ஈசன் உடனே வருகிறான் சுடலை. ஆனால் இது அல்ல, இது அவதாரம். பூமியிலே அவதாரம் என்பது இதுதான். பகவான் நாராயண வைகுண்டமாக வந்தது அவதாரம். துவாபராயுகம், அதற்கு முன்பு யுகம் திரேதாயுகம், அதற்கு முந்தி கிரேதாயுகம். யோசிச்சு பாருங்க. இந்த யுகங்களின் இறைவனாக வருபவன் தான் அவதாரமே அன்றி சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு வருவதல்ல. இருக்கிறார். என்ன இப்போ புதிதாக ஒரு வழிபாடு வந்திருக்கிறது, சாய்பாபான் மனிதன், இயேசுநாதர் மகான், நபிகள் மகான்.
ஐயா வைகுண்டர் கடவுள், உலகக் கடவுள், அவதாரம், அவதாரம், அந்த அற்புதமான அவதாரம். அவதாரத்தின் சிறப்புகளை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஆக அகிலத்திரட்டு அம்மானை என்பது நம்முடைய தோப்பையாவுடைய சன்னிதானத்திலே எழுந்து அங்கே எதை படிக்கப்படுகிறதோ அதுதான் மூலமே அன்றி ஒருவராக அவர்களுக்கு ஏற்பாடாக போகிறது. அந்த மூலம் மாறாமல் இருப்பது நான் அகிலத்திரட்டை அன்றி நாம் விருப்பத்திற்கிணங்க அதை மாற்றுவது சரியல்ல, அது சரியான நிகழ்வும் அல்ல. சிவச்சந்திரன் பத்தாயிரம் ஏழைகளுக்கு மேலாக பிரச்சாரம் செய்திருக்கிறான் என்றால், நாராயணரே வைகுண்டம் என்று பிரச்சாரம் செய்கிறான் என்றால் அந்த பரப்பின் அடையாளம் அங்கே சொல்லித்தான் நான் செய்கிறேன். அத்தனை வீடியோ ஆடியோ கேசட்டுகளை கேளுங்கள். அதுக்கு ஆதாரம் என்ன? ஆதாரம் அகிலத்திரட்டிலிருந்து எடுத்திருக்கிறேன். அது அங்கே தவறாக இருக்கிறது. அது உன்னுடைய அறிவிலித்தனம், உங்களுடைய அறிவித்தனம். நீங்கள் ஒன்று ஏரணையும் மாயனுக்கு எதையும் சொல்லலாம். நான் இப்படியும் சொல்லுகிறேன். ஏறு திரிந்து ஏறானது என்றும் சொல்லலாம். சரிதானா? அதை போல் அவரவர் சிந்தனை கெட்டிய செயல்தான் பாராயணம் அன்றி ஏடு என்பது இறைவனால் அருளப்பட்டது, நாராயணனால் அருளப்பட்டது, ஹரிகோபாலனால் எழுதப்பட்டது. இதை யாராலும் மாற்ற இயலாது. இது யாரும் மாற்ற நினைத்தால் அவர்கள் தெய்வ ஐயாவுடைய அந்த அதை சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கு நீங்கள் சத்திய பிள்ளையாக இருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அவருக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஆக நாராயணர் பிறந்தார், கடலுக்குள் பிறந்தார், அங்கே போனார், இங்கே போனார் என்று விவாதங்களை எடுத்துவிட்டு நாராயணர்தான் வைகுண்டம் என்று அகிலத்திரட்டு சொன்ன வார்த்தைகளை மெய்யாக பிடித்து சுவாமிதோப்பிலிருந்து உலகமெல்லாம் பரவி கொண்டிருக்கிற அந்த அகிலத்திரட்டு அம்மானையிலே சில எழுத்துப்பிழைகள் இருந்தால் அதை மாற்ற வேண்டுமே தவிர மூலத்தை மாற்ற நினைக்காமல் நாம் ஒன்று என்பதை உணர்த்துவதுதான் நாம் ஐயாவழிக்காரர்கள் ஓர் நிலையில் செல்வதாகும். ஐயா உண்டு.